நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் புது நேசம் கண்ணார கண்டாய் உன் சே. நானாக நான் இல்லை தாயே. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித ஜெரார்ட் மஜல்லா இவருடைய வாழ்வில் ஜெபமாலையின் முக்கியத்துவத்தோடு Gospel Healing Ministry வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரே ஒரு வருத்தம் தான், அக்டோபர் மாதம் முடிய போது. இன்னும் பல புனிதர்கள் அன்னை மரியாளின் மீது கொண்ட பக்தியும் ஜெபமாலையின் மீது கொண்ட பக்தியையும் நிறைய பேர் சொல்லி இருக்கிறார்கள். மாதம் முடியுது, அதனால் நானும் முடிக்க வேண்டிய சூழல் வருது. இத்தாலியில் ஏப்ரல் 6, 1726 பிறந்தவர். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். இவர் அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு நோயாளிகளுக்காக ஜெபித்து குணப்படுத்துவாராம். அதோடு மட்டுமில்லை, ஒரு கடலில் மூழ்க போகிற படகை கூட மரியாளினுடைய நாமத்தை சொல்லி காப்பாற்றினார் என்று சொல்வார்கள். மரணத்திற்கு பின்பு பரிந்துரைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியையும் இவர் பெற்றிருக்கிறார் என்று சொல்வார்கள். புனித ஜெரார்ட் மஜல்லா அன்னை மரியாளை தன் தாயாகவும் வழிகாட்டியாகவும் பெற்றிருந்தவர். அதனால தான் அன்னை மரியாள் இவருக்கு பலமுறை காட்சிகள் கொடுத்து காட்சியில் இவர் கண்டு அன்னை மரியாளோடு சேர்ந்து ஜெபித்திருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, மரியாள் என் இதயத்தின் ராணி, அவள் இல்லாமல் என்னுடைய வாழ்வு ஒரு கணம் நகராதுங்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, அவரால் மாதா இல்லாமல் என்னால் வாழ்க்கை நகராது, ஏன்னா என்னுடைய இதயத்தினுடைய ராணி அவர் என்று. மரியாள் என் ஆன்மாவினுடைய தாயார், என் ஆன்மாவின் தாய் மரியாள் அப்படிம்பார். மரியாளை தியானிக்காம ஒரு நாளையும் நீ தொடங்காத அப்படிங்கிறார். ஏன்னா உனக்காக இயேசுவிடம் பேச்சாளராக இருப்பது யாருன்னா மரியாள் அப்படிங்கிறார்.
அதனால அன்னை மரியாளின் மீது கொண்ட பக்தியை அதிகமாக சொல்லியவர் இவர். அதோடு மட்டுமல்ல, ஜெபமாலையை ஒருபோதும் ஜெபிக்காமல் இவர் தவற விட்டதே கிடையாதான். இவர் வானத்தினுடைய மலர் எதிரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணகத்தினுடைய மலர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெபமாலை அப்படின்னு சொல்றார். அதனால ஜெபமாலையை நீங்கள் தினந்தோறும் ஜெபியுங்கள், மனதையும் ஆன்மாவையும் நீங்கள் தூய்மையாக்கி கொடுக்கிற வழி இதுதான் அப்படிங்கிறாங்க. மரியாளினுடைய ரகசியங்களை தியானிப்பதின் மூலம் இயேசுவுடைய இதயத்திற்கு நாம் நெருக்கமாகிறோம் என்று சொல்வார். இது அன்பின் மலராம். ஜெபமாலை என்கிறது ஒரு அன்பின் மலர். அதனால இதை ஜெபிக்காம நீ விட்டுறாத. மங்கள வார்த்தை ஜெபங்கிறது ஒரு அன்பின் மலர், இதை மாதாவுக்கிட்ட கொடுக்குறோம். அதனால இதை ஒரு நாளும் ஜெபிக்காம விட்டுறாத. ஜெபமாலை அன்பின் பாசத்தை நினைவு கூறுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு கருவிங்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய கருவி. எனவே அன்புக்குரியவர்களே, மாதாவினுடைய மாதம் நிறைவுறுகிற இந்த நாளில் நீங்கள் ஜெபமாலையை கையில் எடுங்கள். இந்த மாதம் முழுவதும் 31 புனிதர்களோடு நாம் பேசியிருக்கிறோம் பிள்ளைகளை. 31 புனிதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அன்னை மரியாளின் முக்கியத்துவத்தையும் ஜெபமாலையினுடைய மேன்மையும் கண்டிருக்கிறோம். எனவே ஜெபமாலையை கையில் எடுங்கள். நீங்கள் ஜெபமாலையை கையில் எடுத்தால் ஜெயம் பெறுவீர்கள். ஒரு நிமிடம் சேர்ந்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் பிள்ளைகளோடு சேர்ந்து ஜெபிக்கிற, அதுவும் குறிப்பாக எம் அன்னையோடு, அன்னை வாழ்வில் நாங்கள் ஜெபமாலையோடு சேர்ந்து ஜெபிப்பதனுடைய மேன்மையை எங்களுக்கு காட்டியிருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் ஜெபமாலையினுடைய மேன்மையை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர் ஆண்டவரே, அதற்காக நன்றி. அம்மா தாயே, நீர் ஜெபமாலையை கையில் எடுத்திருப்பது நாங்கள் ஜெயம் பெறுவதற்கு நீர் கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலாக எங்களுக்கு இருக்கிறது. எனவே ஜெபமாலையை எடுத்து ஜெயம் பெறுகிற பிள்ளைகளாக என் பிள்ளைகள் மாறியதற்காக, இந்த மாதம் முழுவதும் நீர் அப்படி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அம்மா, உன் பிள்ளைகளை நீர் கைவிடாதேயும். உம்மை தேடி வந்து உம்மை அரவணைத்துக் கொள்கிற, உம்மை கட்டி பிடித்து கொள்கிற பிள்ளைகளை நீர் கைவிடாதேயும். அவர்கள் ஒவ்வொருவரும் ஜெபமாலை எடுக்கிற பொழுதெல்லாம் அவர்களை நீர் ஜெயம் பெற செய்வீராக. அப்படியா எங்களுக்காக நீர் செய்கிற இந்த மாபெரும் பரிந்துரைக்காக நன்றி செலுத்துகிறோம் தாயே. ஜெபமாலை அம்மா, அன்னையே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் எங்கள் கையில் ஜெபமாலையோடு எங்களையே உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் விண்ணகத்தினுடைய திறவுகோள்களை எங்களுக்கு திறந்து எங்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டுதலை தாரும். நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக வாழ அருள் தாரும். ஆமேன்.